ஹலோ madurai மக்களே, இன்றைக்கி நான் என்ஆர்ஜி ரெக்யர்மெண்ட்ஸ்லேருந்து என்னென்ன ஜாப் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட் ஜாப் என்னென்னா சிவில் சைட் சூப்பர்வைசர். இதுக்கு மேல் கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கணும் அப்படின்னா பியும் டிப்ளமோ சிவிலும் படிச்சிருக்கணும். இதுக்கு சேலரி 10,000லேருந்து 13,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கு அதோட ப்ளஸ் அலவன்ஸும் சேர்த்து கொடுக்குறாங்கங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் 25க்கு கீழே தான் இருக்கணும். ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் நீங்கள் இதை உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரெஷர்ஸாக அவங்க எடுத்துக்கிறாங்க. இது வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தா madurai லொக்கேட்டாக இருக்குது. இது என்ன, எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி டீட்டெயில்ஸ் கேட்கணும், இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தெரியலனா கவலையப்படாதீங்க. கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாப் வந்து சிவில் டிசைனர் கம் எஸ்டிமேட் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கும் பிஇ டிப்ளமோ சிவில் படிச்சிருக்கணும். இதுக்கான சேலரி என்னென்னு பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 13,000 வரைக்குங்க. கண்டிப்பாக ஆட்டோ கேட் 2D வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்லை படிச்சிருந்துருக்கணும். இது வந்து ஃப்ரெஷர்ஸ் ஆல்சோ அவங்க எடுத்துக்கிறாங்க. இதுவும் madurai யில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணணுன்றது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் ஒரு மெசேஜ் பண்ணி இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்டால் அவங்க உங்களுக்கான ஃபர்தரான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஃப்ரெஷர்ஸாக இருக்க கேண்டிடேட்ஸ் உடனே அப்ளை பண்ணுங்க இந்த ஜாபுக்கு. நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்ப்போமா? அது சிவில் சைட் இன்ஜினியர். இதுக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் தான் கேட்டிருக்காங்க. பட் எக்ஸ்பீரியன்ஸ் 6 மந்த்லேருந்து 2 இயர்ஸ் வரை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு உங்ககிட்ட பைக்கும் லைசன்ஸும் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. இதுக்கூட சேலரி என்னென்னு பார்த்தோம்னா 10,000லேருந்து 15,000 வரைக்கும் தராங்க. இதுவும் madurai யில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. madurai பீப்புளே உடனே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் இந்த ஜாபுக்கு. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலை அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் ஒரு மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அந்த கம்பெனிக்கான டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவாங்கங்க. இதே மாதிரி நிறைய jobs உங்களுக்கு வேணும்னா நம்ம என்ஆர்ஜி ரெக்யர்மெண்ட்டோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற உடனுக்குடன் வீடியோவை நீங்கள் உடனே பார்த்து ஜாப்க்கு அப்ளை.